இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறது கத்திரி செடியை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. பார்த்துட்டு இருக்கிறது சிவப்பு கீரைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப சத்து மிகுந்தது. மிளகாய் செடியெல்லாம் நட்டிருக்கேன். கிராஸ்ன்ற செடி நட்டிருக்கேன். அது எலுமிச்சம்பழ தோலினுடைய சுவையோடு எலுமிச்சம்பழ வாசனையும் அடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே முள் கத்திரி செடின்னு சொல்லுவாங்க. முள் முள்ளாக இருக்கும் இலையெல்லாம். ரொம்ப நல்லா சிறப்பாக வந்திருக்கு. மிளகாய் செடி எல்லாமே நாட்டு ரகம். இல்லை கருப்பு மொச்சைன்ற ரகமாக நட்டிருக்கேன். வெண்டைக்காய் நாட்டு வெண்டை காய் நட்டிருக்கேன். பார்த்துட்டு இருக்கிறது வெண்டைக்காய் செடி, கூடவே முள்ளங்கி செடியெலாம் இருக்குது. அந்த தோட்டத்தில் கத்திரி செடியெல்லாம் குச்சி நட்டு அதை வாழை நாரில் கட்டி வச்சுருக்கேன். இப்போது ரொம்ப நன்றாக இருக்குது. தக்காளியெல்லாம் காய்க்கும் நிலைமையில், காய்ச்சி பழமாகும் நிலைமையில் இருக்குது. எல்லாமே நாட்டு வகை தக்காளி செடிகள். அதில் ஒரு செடி மட்டும் கொஞ்சம் காய்ஞ்சி போயிடுச்சு. மற்றபடி எல்லா செடியும் ரொம்ப நல்லா இருக்குது. தக்காளி செடியை பொறுத்த வரைக்கும் குச்சி நட்டு பாதுகாக்கும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் பார்க்குறது கேரட்டு. கேரட்டு செடி ஒரு 4 செடி தான் இருக்குது. தனியா தழை மாதிரியே இருக்கும் இலை, கொத்தமல்லி செடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது குண்டு மிளகாய். கொத்து கொத்தாக பூத்து இருக்குது. இலை சுட்டு நோய் வந்துச்சு. நான் அதுக்காக பல வகையான தழைகளை போட்டு ஊற வச்சு அந்த தண்ணி அடித்தேன். அந்த இலை முடக்கெல்லாம் சரியாயிடுச்சு. முறையில் மிளகாய் செடியை பொறுத்த வரைக்கும் இலை முடுக்குன்ற பிரச்சனை நமக்கு அதை வந்து பயப்பட தேவையில்ல, ரொம்ப சிறப்பாகவே வரும். இந்த தக்காளி செடி அனைத்தும் நந்தல் சேகர் அவரிடம் வாங்கிட்டு வந்தது. எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த கத்திரி செடி எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தேன். அதுவும் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் அதை பற்றி போடுகிறேன். தக்காளி செடியெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக காய வச்சுது. நன்றி, வணக்கம்.